Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சுஜா. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோம்னா மீன் குழம்பு. சமையலே தெரியாதவங்க பிகினராக நீங்கள், அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் சிம்பிளாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சட்டியை காய வச்சுக்கோங்க. அதில் நம்ம தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கு பிறகு நம்ம வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் சிகப்பாக முருகுனதுக்கு பிறகு வெங்காயம், சின்ன வெங்காயத்தை நல்லா நறுக்கி கருவேப்பிலையும் போட்டு சிவப்பாக வறுத்துக்கலாம். பொன்னிறமாக வந்ததுக்கு பிறகு 3 தக்காளியை மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். அது நல்லா தக்காளி பச்சை வாசனை போனதுக்கு பிறகு 2 ஸ்பூன் மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். அது கூட 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் வீட்டு மசாலா தான். அது கூட நம்ம வந்து ஒரு பிடிச்ச பொடி அளவு புளி ஊற வச்சுருக்கேன். தேங்காய் பால், கெட்டி தேங்காய் பால், தண்ணி தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால் 2 எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம புளிக்கரைசலை அதில் ஊற்றலாம். ஊற்றுனதுக்கு பிறகு நம்ம ரெண்டாவது பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, செகண்ட் பால் தேங்காய் பால், அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவு. மசாலா வந்து மொத்த மசாலா இதில் எல்லாமே ஆட் பண்ணது. அது வந்து தனியா அது நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். தனியா மசாலா அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ நீங்கள் அதுக்கு தக்கன மசாலா போட்டுக்கோங்க. நான் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா கொதி வரட்டும். நான் அந்த பச்சை வாசனைலாம் நல்லா போனதுக்கு பிறகு நம்ம போட்டுக்கலாம். மீனை நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். மீனை நல்லா இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, பச்சை வாசனை போயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை சேர்த்துக்கலாம். எந்த மீன் வேணாலும் நம்ம சமைக்கலாம். இது வந்து மாவுளா சீலான்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க இந்த மீனுக்கு பேர். எந்த பாறை மீன், எந்த வஞ்சர மீன், எந்த மீன் வேணாலும், பெரிய துண்டு மீனாக இருந்தாலும் இப்படி தான் நான் செய்வேன். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஈஸியாகவும் சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட நம்ம மாங்காவும் சேர்த்துக்கலாம். மாங்காய் இல்லாதது மீன் குழம்புக்கு நல்லா இருக்குமா சொல்லுங்கள்? மீன் குழம்புனாலே மாங்காய் தானே. மாங்காய் சேர்த்துக்குங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் காய்ஸ், சிம்பிளாகவும் இருக்கும். நீங்கள் வந்து எனக்கு இந்த அரைச்சி போடுறது, தேங்காய் அரைச்சி தக்காளி வெங்காயம்லாம் வந்து மசாலாலாம் ஒன்று சேர்த்து அரைப்பாங்க சில பேர். அது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா அதுக்கு ரொம்ப கொல கொலன்னு திக்காக இதாக இருக்கும். இது வந்து கரெக்டாக இருக்கும், கரெக்டான லெவலாக இருக்கும். தண்ணியாகவும் இருக்காது, திக்காகவும் இருக்காது, கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம தக்காளி மட்டும் அரைச்சி ஊற்றுறோம்ல, அதனால். அது கூட நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிறோம்ல தேங்காய் பால், அதை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா மீன் வெந்து வரட்டும். அப்போ கொதித்து வரட்டும். நம்ம இப்போ மூடி வச்சுட்டு இப்போ திறந்து பார்க்கலாம் வாங்க. வாவ், இப்போ மீனும் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இருக்கிற மீதி தேங்காய் பால் அதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நம்ம சிம்மில் வச்சிடணும். ஏன்னா இந்த டைமில் தேங்காய் பால் ரொம்ப கொதிக்க விட வேணாம். அது கூட எண்ணெயும் அழகாக பிரிஞ்சு அழகாக இருக்கும், சலசலன்னு இருக்கும். ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க, கம கம கமன்னு சூப்பராக இருக்குது. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்க. நல்லெண்ணெயில் தான் மீன் குழம்பு வைக்கணும். இப்போ பார்க்க தண்ணியாக இருக்கும். நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் சர்வ் பண்ணி சாப்பிடுங்க. செம்மையாக இருக்கும். கரெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்கும். திக்காகவும் இருக்காது, தண்ணியாகவும் இருக்கும். அரைச்சி போட்டால் ரொம்ப கொல கொலன்னு போயிடும். இது கூட நம்ம மீன் முட்டையும் வறுத்து அது ஒரு சைடில் இருக்குது. அது நம்ம வந்து மீன் வறுவலுங்கிற ரெசிபி நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன். இப்போ நான் பவுலில் மாற்றி நான் காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். Wow, super. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சீங்கன்னா நீங்கள் விட மாட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அவசியம்.